ஏப்பா கருணா, பால்ல இப்படி தண்ணி ஊத்தி கொண்டாந்தீங்கன்னா நான் எப்படிப்பா எடை கட்ட முடியும்?
நீ ஏன் எடை கட்டுற? உனக்கு அந்த சிரமம் கூடாதுன்னு நானே தண்ணி ஊத்தி கொண்டாரேன்.
நீ செய்யற பாவத்துக்கு அந்த ஆண்டவன் தான் உனக்கு கூலியை கொடுக்கணும்.
இஷ்டம் தான் வாங்கு, இல்லன்னா இன்னைக்கே கணக்கு வெட்டிடுவேன்.
என்னடா வெட்டிடுங்கிற, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல சார், பால் கணக்கை வெட்டிடுவேன்னு சொன்னேன்.
ஆஹா,
அப்படியா? நீ மாமூலா போடு.
ஸ்ட்ராங்கா ரெண்டு டீ போடு.
ஏன் சார் தப்பிச்சு போனா தூக்கு கைதி ராஜா, அவனை புடிச்சிட்டீங்களா?
இன்னும் பிடிபடல.
ஏன் சார் ஒரு தூக்கு கைதியை நீங்க தப்பிக்க விடலாமா? அந்த அளவுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட்ல கேர்லெஸ்ஸா இருக்கிறதே.
டேய் கண்ணா, உனக்கு இதெல்லாம் எதுக்கு? போலீஸ் கிட்ட எப்பவுமே சாவகாசம் வச்சுக்காத, அது உனக்கு ஆபத்து.
யோ, உன் வேலையை பாரியா. சார், நாட்டுல தப்பிச்சு போறத விட அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்படித்தான் வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஒருத்தன்.
ஏய், யார் அந்த வண்ணாரப்பட்ட காளிமுத்து? அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உண்மை சொல்லு.
சார் கேள்விப்பட்ட சொன்ன சார்.
என்னமோ சொல்ல வந்து அதுக்குள்ள மறைக்கிறிய. யாரா அவன் சொல்லு.
விளையாடுறீங்க சார்.
சொல்றேன், அவர்கிட்ட பேசுற நீ.
ஏன் சார் அடிக்கிற?
டேய்
ஐயோ ஐயோ,
சொல்றா. இப்படி கேட்டா இவன் சொல்ல மாட்டான் சார். ஸ்டேஷனுக்கு கூட்டு போங்க சார்.
போடா போட. சார் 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 அடிக்க சார் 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 லுங்கி சார்.
வலது காலாவது இடது காலா போட, அடிச்சு போட உடைச்சிடுவேன்.
ஏன் தள்ளுறீங்க ஐயா?
யாரா நீ?
சார், தப்பிச்சு போனான தூக்கைதி ராஜா, அவனை பத்திர பல ரகசியங்கள் இவங்கிட்ட இருக்கு சார்.
அது விஷயமா வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஏதோ சொல்ல வந்தான். அப்புறம் மடை கேட்டா அதுக்கப்புறம் வாயவே திறக்க மாட்டேங்கிறான்.
அதான் இங்க தள்ளி வந்துட்டான்.
அடிக்காதீங்க சார். சார், தவளை தான் வாயால கடும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
கேள்விப்படல. இப்ப என்னன்ற?
அது மாதிரியே தான் சார் என் நிலைமை. டீ கடையில இவங்க ரெண்டு பேரும் நின்றுகிட்டு இருந்தாங்க. பேச்சு வாக்குல வண்ணாரப்பேட்டை காளிமுத்துன்னு ஒரு வார்த்தை சொன்னா சார், சந்தேகப்பட்டு புடிச்சிட்டு வந்துட்டாங்க.
சார் சார், இவன் சொல்றத நம்பாதீங்க சார். இவனை விசாரிச்சா 25 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ரகசியம்லாம் இவன்கிட்ட கிடைக்கும் சார்.
ஸ்டேஷன்ல போய் சொன்னா என்ன நடக்கும் தெரியுமில்ல?
என்ன நடக்கும் சார்?
அங்கே பார்.
ஐயா ஐயா எம்மா அடிக்காதீங்க, நான் போய் சொல்ல மாட்டேன், இனிமே சொல்லவே மாட்டேன். சார் சார் அடிக்காதீங்க சார், நான் அட்ரஸ் சொல்லிடுறேன், எழுதிங்க சார்.
உண்மையை சொல்லு.
வண்ணாரப்பேட்டை காளிமுத்து, 115, 7வது கிராஸ் தெரு, வண்ணாரப்பேட்டை.
நீ எங்க இருக்க?
நானா பால்காரக்காரன 11/E, Teynampet 7வது ரோடு.
அப்படி சொல்ல வேண்டியதானே, ஏன் பயப்படுற? இது போதும். இந்த கேஸ வச்சே நான் பெரிய ஆளாயிருவேன்.
அப்ப வருகிறேன் சார்.
Okay constable.
கூப்பிட்டீங்களா சார்?
நீயா கான்ஸ்டபிள்?
ஐயோ, சின்ன பக்கம் ஆள் வராங்களே. ஐயோ அம்மா, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஐயோ நான் முக்கால் அடிக்காதீங்க. ஐயோ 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 எங்க அப்பனை இப்படி அடிக்கிறீங்களே. ஐயோ ஐயோ அம்மா, நான் சின்னதான் பேசுறேன். விடுங்க, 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 விடுங்க.
அடிக்கிறீங்க?
என்ன தப்பு பண்ணாங்க?
ரொம்ப முந்தானில இருந்து 30 ரூபாய் திருடிட்டான் படுவாய்ப்ப. முதுக்கு எங்க இருக்கான்னு அலையறான் சார். இவனை தர்ம எடுக்கல என்ன சார் தப்பு? போடுறேன்
ஐயோ ஐயோ சார் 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 வேணாம் சார்.
விடுங்க. நாம இவன் அடிச்சா புத்தி வராது. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனா அவனுங்க முட்டிக்கு முட்டிக்கு தப்ப தானே புத்தி வரும். ஆட்டோ
சார் சொன்ன கேளுங்க சார், வேணாம் சார்,
வேகம் வண்டி எதிர்த்து பேச தொலைச்சு போச்சு.
வேணாம் சார், சார் சொன்ன கேளுங்க சார்.
வேண்டாம், உனக்கு அறிவு இருக்கா? எத்தனை தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கேன், எத்தனை ஒரு ரூபாய்க்கு முடிச்சு வைக்காத, அடிப்படை சாகாதன்னு. இதெல்லாம் ஒரு போட்டடா.
நான் என்னடா செய்யறது? நானும் அவங்க கூடாது அவங்க கூடாதுன்னு பாக்குறேன். இந்த முடிச்ச பார்த்துட்டா
என்ன புறம்போக்கு போனா போதுன்னு வண்டியில ஏற்றி வந்தா ஏன் வண்டியில கை வைக்கிறியா? காசுமாவா என்ன செய்யும்?
என்னென்னமோ செய்யும், கண்ணா பின்னான்னு செய்யும். தமிழ் கட்ரா மஸ்தான் யாருக்கா சந்தேகம் இருந்தா இந்த கூட்டத்திலே இருந்து ஒருத்தவங்க உள்ளே வாங்க. இந்த கூட்டத்திலே ஒரு பயிரான், அவனை உங்க முன்னால கூப்பிட போறேன். அரே சைத்தான், அவரே அரே வா இந்த பக்கம்.
வரமாட்டேன் வரமாட்டேன்.
வரமாட்டேன் அரே ரத்தம் சக்கி சாவ போறேன். ஓம் ரீம் சால்பத்திரி மால்பத்திரி காளி மூலி கல்கத்தா சூலி. நல்லா கவனிங்க, இப்ப பையன் மந்திரத்திலே கட்டுப்பட்டுட்டான்.
இப்ப பேசுவானா?
பேச மாட்டான்.
செத்து போட்டானா?
இல்ல உயிரோடு தான் கீறான்.
இப்ப பேசவே மாட்டான்.
பேச வைக்கிறேன், எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
கொடுக்கலாம், ஆனா பொண்டாட்டிக்கு இடுப்புல கட்டணும், புள்ளைக்கு கையில கட்டணும்.
அரே சைத்தான், என்ன முழிக்கிறேன்?
யோ, சைத்தான் முழிக்கலையா? நான் முழிக்கிறேன். என் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு 10 வருஷம் ஆச்சியா. உனக்கு அப்படி பண்ணிக்கலாம? பொண்டாட்டிக்கு கையில கட்டிடுறேன், பிள்ளைக்கு இடுப்புல கட்டுறேன்.
மாத்தி கட்டின மந்திரம் மாறி போயிடும்.
அப்புறம் உன் கதை நாரி போயிடும்.
எல்லா கதையும் நாரி போய்த்தாண்டா வருது.
என்ன ஆளுக்கு ஆளுக்கு மிரட்டுறீங்க? டியூட்டியில இருக்கிறேன்டா. அரே அப்புறம் தான் டியூட்டி. முதல்ல தாய்த்தே பொடி துட்டா ஏடு.
எந்த சைத்தானும் பாக்கெட்ல பிளேட வச்சிருச்சு. வணக்கம்மா, இது வசந்த் காலனி தானே?
ஆமா.
எஸ் பிளாக் தானே? நம்ம 21 இல்ல?
ஆமா.
நாங்க கோல்டன் கம்பெனில இருந்து வந்திருக்கோம். ஒரு ஸ்டீல் பில் ஆர்டர் பண்ணுங்க.
நாங்க ஆர்டர் பண்ணலையே, நீங்க அட்ரஸ் மாறி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க ஆர்டர் பண்ணலன்னா என்னம்மா, உங்க வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணிருக்காரு. பாத்துடா பாத்துடா, போய் திருச்சிடாதீங்க.
பாத்து
பாத்துடா. டேய், நல்ல இடமா பாத்துவீங்கடா.
கதவை அடிபடுறது.
என்னங்க தம்பி?
எதுக்கு அதெல்லாம்? எங்க கம்பெனில உங்க சம்பளம் தரதுல மாசம் 500 ரூபாய் தராங்கம்மா. அது இல்லாம bonus, ESI, provident fund, daily tea வேற தராங்கம்மா.
ஏமா காசு கொடுத்து எங்களை கடங்காரனாக்க பாக்குறீங்க? நாங்கெல்லாம் கௌரவமா வேலை பாக்கிறோம்.
அம்மா.
என்ன தம்பி பீரோவை இறக்கி வச்சுட்டு சாவி கொடுக்காம போயிட்டீங்க?
சாரிம்மா, அதுல ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு. வசந்தி காலனி இறக்கிட்டு வர சொன்னா நான் வசந்த் காலனி இறக்கிட்டேன். எங்க மேனேஜர் என்னை கண்டுபிடிச்சிட்டாருமா.
அதானே பார்த்தேன், அந்த மனுஷனுக்கு ஏன் இந்த பொறுப்பு இல்லான்னு. டிரா வாங்கி கொடுக்க சொன்னாலே 6 மாசத்துக்கு மேல ஆகும். இவர் எங்க பீரோலாம் வாங்கி கொடுக்க போறாரு? நீங்க எடுத்துட்டு போங்கப்பா.
போய் எடுத்துட்டாங்க. மஸ்தான் பீரோ தரேன்.
என்னடா இருட்டுல அழிச்சு விட்டேன்?
செருப்பால் அடிப்பேன். திருடுறதுன்னு முடிவு பண்ணிட்டான். கொஞ்சம் பெரியவட பத்த வைக்க கூடாது. அவன் நம்மளோட பரதேசி. 4 புடவைக்கு மேல இல்ல. அதுல ஒண்ணு அழுக்கு. இதை நீ தான் துவைக்கணும்.
ஏய், அந்த வீட்டுக்காரனுக்கு மாருதி கார்ல பண்ணா நான் நினைச்சேன் அவன் ரொம்ப வசதியானவன்னு. இப்பதான் தெரியுது அவன் அந்த கார் டிரைவர்னு.
இவரா நாளையில இருந்து பீரோக்குள்ள நீ உட்கார்ற. திருட போற விட்டு நான் காமிக்கிறேன். ஓகே?
ஐயோ,
என்னடா பார்லிமெண்ட்டுக்கு படிச்சுட்டு போற போறியா? ஆள் சிந்தனையில இருக்க.
என்னடா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணலான்னு இருக்கேன்.
என்ன என்னங்க
லவ் பண்ணலாமான்னு கேட்டேன்.
கை விடுறான். All the best. எப்படா வேணாம்?
போடா முண்டா, இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள கல்யாணமா?
சரி விடு. கதாநாயகி யாரு, என்ன பேரு, எந்த ஊரு?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கே தெரியாது.
ஓகே, அப்ப காமிக்க வேண்டியதான்.
போடே, நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீ விளையாடிட்டு இருக்கேன். டேய், அந்த பொண்ணை பார்த்தா பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தெரியுதான். அவளை காதலிக்க எனக்கு தகுதி இருக்காடா?
உனக்கு தகுதியா? நீயே ஒன்னா நம்பர் பிப்பாயிட்டு உனக்கு லவ் வேறயா? இருந்தாலும் ஒரு ஹீரோ லுக் இருக்கு, ட்ரை பண்ணி பாரு.
டேய், எப்போ அந்த படத்தை பார்க்கணும், போய் டிக்கெட் வாங்க.
என்னடா இவ்வளவுதானே? விடு, டிக்கெட்டோட வரேன். உனக்கு என்னடா அவசரம்? சொல்றேன், இப்படி வாடா.
யாரா நீ? யாரா நீ? என்னை பத்தி தெரியுமா உனக்கு? கொன்னு விடுவான் கொன்னு. போடா. இந்த மாதிரி குறுக்க பூண்ட உடம்பு தோலை உரிச்சு உப்பு கண்ட போட்டுருவேன். போடா போடா. ஏயா, நீங்க எல்லாம் ஆம்பளைங்களா? பஜார்ல உஜார் இல்லைன்னா இந்த மாதிரி பசங்க நிஜாரா ஊத்துருவானுங்கய்யா. வாங்க.
வாடா வீட்டுக்கு போவோம். இந்த படம் ரொம்ப போறான்டா, கவுண்டர்ல பேசிக்கிட்டாங்க. இந்த படம் வேணாம், வேற படத்துக்கு போவோம் வா.
போடா, என்னால வாங்க முடியலன்னு சொல்லு, நான் டிக்கெட்டோட வரேன் பாரு. என்னங்க, உங்ககிட்ட சில்லறை இருக்குமா?
100 ரூபாய்க்கு சொல்றியா? பாத்துக்கு பக்கம் சொல்லு.
Okay sir, 100 rupees change.
எங்க 100 ரூபா நோட்டா தான் இருக்கு.
Excuse me please, 100 rupees change இருக்குங்க
100 ரூபாய் சொல்றியா? எதுக்கும் கவுண்டர்ல கேட்டு பாருங்க சார், கிடைக்கும்.
சார். 2 டிக்கெட் கொடுத்துட்டு மீதி சில்லறை தாங்க.
Thank you.
என்ன நீ பாட்டுக்கு முன்னாடி போய் டிக்கெட் வாங்கிட்டு வரேன்.
அட நான் என்ன பண்றது? டிக்கெட் வாங்கினா சின்ன தருவானாரு.
சரிதான், அந்த ஆள் சொன்னது சரியா தான் போச்சு. பஜார்ல உஜாரா இல்லைன்னா நிஜாரியா ஆத்துறாங்க போல் இருக்கு.
கையில் வராதது பொண்ணில்லை, என் கண்ணில் படாதது பொண்ணில்லை, கண்ணே நான் சொன்னது பொய்யில்லை, நீ ஒன்னும் தெரியாத பொண்ணில்லை.
என்னடா கேட்டல
ஒழுங்கா ஊர் போய் சேர மாட்டான் போல இருக்கு.
மனசுக்குள்ள நினைச்சேன்ன நினைச்சதுதான்.
மனசுக்குள்ள நினைச்சேன்ன நினைச்சதுதான், மனசுக்குள்ள நினைச்சேன்ன நினைச்சதுதான்.
என்னடா டேய், என்னடா படம் பார்த்துட்டு வந்ததுல இருந்து பைத்தியக்கார மாதிரியா இருக்க? டேய் கேக்குறல்ல, இந்தா புரிஞ்சு போச்சு. மெட்ராஸ் வெயில் ஒத்துக்கறல. நேத்து 104, இன்னைக்கு 105. அதனால நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஒரு 10-15 நாளைக்கு ஊட்டி கொடைக்கானல் ஜாலியா போறோம். ஓகே? என்னடா முறைக்கிற? விஷயம் நான் சொல்லுவேனா?
ஏதோ அது
இருந்தாலும் ஒரு சிட்டு, அவ கழுத்துல என் கை பட்டு செயின் கட்டு.
பின்னாடியா?
அதான்டா சிவப்பு சுடிதார். ஏன்டா அடிச்ச?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னேன், அவளோட செயின்.
அப்படியா? கைவிடு. கங்க்ராச்சுலேஷன். இந்தா நம்ம காதல் பரிசு. அடி அதை வாங்கினா ஐயா சொல்லியிருப்பு. கையப்படு. All the best. Hello. Hi.
What nonsense!
முடிச்சு இருக்கா? கொஞ்சம் நேரமா ஆத்துக்கிறேன். நல்ல வேளை யாரும் பார்க்கல. ஐயோ,
என்னடாச்சு?
என்ன ஒரு பொண்ணு அடிச்சுட்டாடா.
உன்னை பார்த்து ஒரு பொண்ணு அடிச்சானா?
என்ன அடிக்கிறானா? என்ன மூச்சு பண்றான்?
பொண்ணு தானே அடிச்சா, பாவம்டா. ஏன்டா அடிச்சா?
முடிச்சு தெரிஞ்சது அவக்கலான்னு போனேன், அதுக்கெல்லாம் அடிச்சுட்டா.
இந்த இடம் ராசி இல்ல, இடத்த மாத்து.
மச்சி, அங்க பத்தி ரெண்டு சைக்கிள் சுட்டலாமா?
முதல்ல நீ போ, அப்புறம் வரேன்.
ஓகே முருகா, பர்ஸ்ல இருந்து சைக்கிளுக்கு வந்திருக்க, அடுத்தது ஏரோப்ளேனா இருக்கணும். வேல் வேல்.
என்ன சார் வேணும்? ஐயோ, திருட திருட திருட, யாராவது வாங்களேன், என் சைக்கிள் எடுத்துட்டு போறானே.
என்னம்மா என்னம்மா, என்னாச்சு என்னாச்சு?
என் சைக்கிள் எடுத்துட்டு போறேன் சார்.
முதல்ல சைக்கிள் கொடுக்க நான் வச்சிடுறேன், புடிச்சிடுறேன். எங்க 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 போறான்?
சார், அதோ அந்த பக்கம் சார், அந்த பக்கம்.
எந்த பக்கம் போறான்? எந்த பக்கம்? அந்த பக்கமா? டேய் நில்றா, திருட்டு பயல, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
சீக்கிரம் போங்க சார், அப்பதான் அந்த பிடிக்க முடியும்.
டேய் நில்றா, நானும் வரேன். டேய் இருடா இருடா.
உலகம் பிறந்தது நமக்காக, ஊரான் சைக்கிள் நமக்காக, அடுத்தது ஏரோப்ளேன் எனக்காக.
அடியில தூக்கி விட்டுக்கிட்டு இப்ப குத்துதே கூடாதுன்னா என்ன பண்றது? இவனுக்கு எதுக்குடா இன்ஸ்பெக்டர் பொண்ணு? இப்ப எனக்கெல்லாம் லவ் பண்ண தெரியாது. என்ன பார்த்து எந்த பொண்ணாவது லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவானா? நான் ஏன் லவ் பண்ணல? What you mean?
அட விடுற, மீனாவது கருவாடாவது. ஏய், வக்கீல் கிட்ட போனீங்களே, என்னடா ஆச்சு அது? வக்கீல் கிட்ட எல்லாம் நல்லா வரையும் விசாரிச்சாச்சு. சரி, சுந்தர் ஏற்கனவே பல முறை ஜெயிலுக்கு போனதுனால அவனை ஒரு வருஷத்துக்கு பெயில் எடுக்க முடியாதபடி குண்டா சாட்டில உள்ள தள்ளிட்டாங்களாம்.
அவனை பார்க்கணும்னா ஒண்ணு அவன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வரணும், இல்ல நாம ஜெயிலுக்கு போகணும். நாங்க அதுக்கு தயாரா இல்ல. அண்ணா வசதி எப்படி?
My dear friend Sundar, நீ ஜெயிலுக்கு போயிட்ட, உன்னை என்னால மறக்க முடியல. அதனால உனக்காக ஒரு சிகரெட், எனக்காக ஒரு சிகரெட். ஐயே,
என்னங்க இது? ரெண்டு சிகரெட்டை வாங்கி இதுல ஒரு இழுப்பு அதுல ஒரு இழுப்பு இழுக்கிறீங்க. ஒரே சிகரெட்ல இழுத்தா உங்களுக்கு காசு மிச்சம் ஆகாது.
இதுல ஒரு சரித்திரமே இருக்கியா? இது எனக்காக, இது என் நண்பனுக்காக.
இருமல் வந்தா உங்களுக்கு தான் வரும், உங்க நண்பனுக்கு வராது. நல்லாவே இழுங்க.
நம்ம ஜெயிலுக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம். இவனை ரெண்டு இழுப்பு இழுத்த என்ன?
இது என்ன விலை?
யோ இங்க பாரியா, உங்க கடைக்கு வந்து ஆளை அடிச்சு விட்டேன், போலீஸ கூப்பிடுங்க. யோ அடி வாங்கின நீயாவது கூப்பிடியா?
யாரும் போலீஸ கூப்பிடாதீங்க அண்ணே.
எது கால விழுகிறா? கால வர போறானா? யோ எந்திரியா.
அண்ணே, நான் 2 வருஷமா பார்க்காத டாக்டர் இல்ல, செய்யாத வைத்தியமே இல்ல. யாருமே சரிப்படுத்த முடியாத இந்த கழுத்து சுளுக்க ஒரே அறையில சரிப்படுத்திட்டீங்க. நீங்க என்ன வாழ வச்ச தெய்வம்.
சரி சரி, என்ன வந்த? என்ன போயா?
என்ன சார் வேணும்?
ஒண்ணு வேணா, மணி என்ன பாரு. ஐ பிஸ்கட்டு. பொண்ணு இருக்குது, பக்கத்துல போலீஸ் இருக்குது. இந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தா போலீஸ் வந்து பிடிக்கும், அப்புறம் நம்ம ஜெயிலுக்கு போயிடலாம். கரெக்ட்.
ஏய் வாடி போலாம்.
யோ, அறிவில்ல, பக்கத்துல போலீஸ்காரங்க நிக்கிறாங்கல்ல, அட்ரஸ் தரேன், வீட்டுக்கு வா. இன்னும் அதிகம் இல்ல, 200.